ராகவேந்திரர் பாடல். குருவாரம் குரு பூஜை செய்யுங்களேன், குரு ராகவேந்திர தரிசனத்தை காணுங்களேன். குருவாரம் குரு பூஜை செய்யுங்களேன், குரு ராகவேந்திர தரிசனத்தை காணுங்களேன். மத்வகுல திருவிளக்கின் தரிசனத்தால் மனக்கவலை தீர்ந்துவிடும் பாருங்களேன். மத்வகுல திருவிளக்கின் தரிசனத்தால் மனக்கவலை தீர்ந்துவிடும் பாருங்களேன். குருவாரம் குரு பூஜை செய்யுங்களேன், குரு ராகவேந்திரர் தரிசனத்தை காணுங்களேன். துங்கை நதிக்கரையில் அருள் கொஞ்சும் பிரகலாதன் அவதாரத்தை பாருங்களேன். துங்கை நதிக்கரையில் அருள் கொஞ்சும் பிரகலாதன் அவதாரத்தை பாருங்களேன். மாஞ்சோலை அம்மனின் அருட்செல்வர், மாஞ்சோலை அம்மனின் அருட்செல்வர், மனக்குறை தீர்க்கும் எங்கள் ராகவேந்திரர், மனக்குறை தீர்க்கும் எங்கள் ராகவேந்திரர். குருவாரம் குரு பூஜை செய்யுங்களேன், குரு ராகவேந்திரர் தரிசனத்தை காணுங்களேன். பசித்தவர்க்கு உணவளிக்கும் காமதேனுவே, பார்த்தவர்க்கு பக்தி கொள்ளும் ராகவேந்திரர். பசித்தவர்க்கு உணவளிக்கும் காமதேனுவே, பார்த்தவர்கள் பக்தி கொள்ளும் ராகவேந்திரர். நினைத்த போது எம்மிடத்தில் வாருமையா, நினைத்த போது எம்மிடத்தில் வாருமையா, நீங்காத செல்வமே ராகவேந்திரா, நீங்காத செல்வமே ராகவேந்திரா. குருவாரம் குரு பூஜை செய்யுங்களே, குரு ராகவேந்திர தரிசனத்தை காணுங்களே.